இளமையை இயேசுவின் கைவசமே அளித்திடு தேவனால் பதமாக்கவே. நிறைந்த மனதுடன் வாழ்நாளெல்லாம் குறைவின்றி வாழ்ந்திடு கவனத்துடன். நிறைந்த மனதுடன் வாழ்நாளெல்லாம் குறைவின்றி வாழ்ந்திடு கவனத்துடன். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இவ்வளவு அழகாகவும் கிரமமாகவும் பலனளிக்கும் சிருஷ்டியை படைத்த ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சிலர் சுற்றுலா பயணத்தின் மூலமாக இந்த அழகான சிருஷ்டியை ரசிக்கும்படி செல்கிறார்கள். சிலர் பிரயாசத்தோடு கிரமமாய் காரியங்களை நடப்பித்து புதிய கண்டுபிடிப்புகளின் மூலமாக பெயரை சம்பாதிக்க பிரயாசப்படுகிறார்கள். மற்றவர்கள் விளையும் பூமியை கொண்டு அதிக விளைச்சலை செய்து தங்கள் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். மேலும் இந்த சிருஷ்டியில் ஒரு பிழையும் இல்லை. ஆனாலும் பிரியமானவர்களே, சிருஷ்டிகரான ஆண்டவருடைய நோக்கங்களை குறித்து எப்போதாவது சிந்தித்ததுண்டா? பரிசுத்த வேதாகமத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 18-22 வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாக தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தெய்வத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராக்கினார்கள். காரணம், பின்னர் இந்த காரியங்களை குறித்து ஒரு சாக்குப்போக்கும் சொல்ல முடியாது. பரிசுத்த வேதாகமத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். இது நிமித்தமாகவே சிருஷ்டிகரான ஆண்டவரை அவருடைய சிருஷ்டிகள் மூலமாக அறிய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஒருவேளை நாம் ஆண்டவரிடம் வர விரும்பினால் நாம் நம்முடைய எல்லா பாவங்களை ஒத்துக்கொண்டு அவைகளை விட்டுவிட்டு நமக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கும்படி மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை நம்முடைய வாழ்க்கையின் கர்த்தர் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் என்ன சம்பவிக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா?
வேதவசனம் சொல்லுகிறது, இப்படியாக ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பிரியமானவர்களே, நீங்கள் புதிய சிருஷ்டியாயிருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் இப்போதே புதிய சிருஷ்டியாக மாற விரும்புவீர்களா? அப்படி செய்யும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.